படம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அதை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம். ஒரு புது ஆங்கிள் இருந்து அந்த கதையே யோசிச்சோம். ஒரு மனுஷன் நாய் அந்த ஆங்கிள் ப்ளஸ் கொஞ்சம் ட்ரூ இன்சிடென்ட்ஸையும் நம்ம கலந்து தான் இந்த கதையில் மிக்ஸ் பண்ணி சொல்லியிருக்கோம். ஒரு கமர்ஷியல் பேட்டர்னும் சேர்ந்துருக்கு. அதே சமயம் ஒரு ரியலிஸ்டிக்கான கேரக்டர் அப்ரோச்சும் இந்த படம் ஃபுல்லாகவே ஹேண்டில் பண்ணியிருக்கோம். படம் பார்த்துட்டு உங்களோட படம் பார்த்துட்டீங்க, உங்களோட கருத்துக்களை சிறப்பாக எழுதுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன டீம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். ரொம்ப நன்றி எல்லாரும் வந்ததுக்கு. படத்தோட அடுத்தது லீடு தான். ஏதாவது கொஷின்ஸ் இருந்தால் லாஸ்ட்டாக கேளுங்க. நான்
அனைவருக்கும் வணக்கம். நான் குணாநிதி. இந்த அலங்கு படத்துடைய கதையின் நாயகராக நடிச்சிருக்கேன். அஹ் இன்னைக்கு ஃப்ரெஷ் ஷோ நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. படம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அஹ் நீங்க சப்போர்ட் பண்ணி எழு- எழுதுனீங்கன்னா நமக்கு இந்த படம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரும். அஹ் உங்களுடைய ஆதரவு நீங்க தரணும்னு உங்களை கேட்டுக்கிறேன்.
வணக்கம். எல்லா உயிரையும் ஒன்னா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜோட அலங்கு திரைப்படம் மிக சிறப்பாக தயாரிக்கப்பட்டு ரிலீஸ்க்கு ரெடி ஆகிருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு ப்ரெஷ் ஷோ போட்டுருப்பாங்க. நிச்சயமா உங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இது வந்து தம்பி குணாநிதி அவர்கள் வந்து லீடா நடிச்சு சக்திவேல் பெருமாள் டைரக்ட் பண்ணி திருமதி சங்கமித்ரா அன்புமணி அவர்கள் வந்து தயாரித்து, சபரீசன் இணைந்து தயாரித்து மிகச்சிறப்பாக வெளிவருது. நல்ல திரைப்படங்களுக்கு எப்போதுமே நீங்கள் வந்து பெரிய அளவில் ஆதரவு கொடுப்பீங்க. உங்களோட ஆதரவோட இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும். உங்க எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்க எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு கண்டிப்பா இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். நாங்க வந்து இது டைரக்டர் சார் சொன்ன மாதிரி நாங்க வந்து ஒரு ஒரு சின்ன டீமு. நாங்க எல்லா அவ்வளோ உழைப்பு இருக்கு படத்துல, அவ்வளோ எஃபோர்ட் போட்டு இந்த படம் பண்ணியிருக்கோம். இது விஷுவலாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்கோம் படத்துல. ஸோ நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மூவியை நாங்கள் இன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணுறோம், அந்த ப்ரொமோட் பண்ணுறோம் எல்லாமே. என்னன்னா இந்த படம் போய் மக்களை சேரணும். ஏன்னா நாங்கள் ஒரு நல்ல நல்ல படம் எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் அது மக்கள் வந்து அதை சப்போர்ட் பண்ணி அதை ஆதரவு தரணும். அது வந்து உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் அதை எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்க, எங்களுக்கு உதவி அது நீங்கள் எடுத்துகிட்டு போய் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் இன்னைக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நீங்கள் படத்தையும் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போங்க. அது உங்க கையில இருக்கு, உங்க ஆதரவு எங்களுக்கு தேவை. இன்னைக்கு வந்து படம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்து எங்களுக்கு இவ்வளோ நேரம் எங்களுக்கு எங்க கூட இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க படம் நீங்க எல்லாருமே பார்த்துட்டு வெளியில வந்து அவ்வளோ நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு குழுவை எல்லாம் பாராட்டினீங்க. இங்கிருந்தே இந்த படம் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பா நீங்க வந்து இந்த படத்தை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போவீங்கன்னு டீம் சார்பாகவும் கேட்டுக்கிறேன். நன்றி நன்றி நன்றி.
அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக என்கரேஜ் பண்ணி நீங்கள் நல்லா பண்ணுங்க அப்படின்னு சப்போர்ட் பண்ணி அஹ் ரொம்ப நல்லா எங்களுக்கு ரொம்ப அது நல்ல பாசிட்டிவாக நல்லா.
சார், டைரக்டர் சார், எல்லா உயிரையும் ஒன்றா பார்க்கணுங்கிறீங்க, மாட்டுக்கறி ஆட்டுக்கறிலாம் சாப்பிட வேணாம்னு சொல்றீங்களா?
சொல்லுங்க சார். இல்ல, கறி சாப்பிட்றது அதுக்குள்ள போல, இது வளர் வளர்ப்பு இருக்கு இல்லைங்களா? ஒரு பிராணியை வளர்ப்புறோம், ரெண்டு செக்ஷன் இருப்பாங்க. இன்னைக்கு டீசர் அதுதான், அதை தான் வலியுறுத்துது. இன்னைக்கு ஒரு டீசர் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், கிளிம்ஸ், அதுல வந்து இருக்கும் உயிர் அந்த நாயில போ பிடிச்சவங்க பிடிக்காதவங்க. எப்பவுமே ஒரு விஷயத்துல எஸ் இருந்தா நோ இருக்கும், ரெண்டுமே இதுல இருக்கும். நாங்க எஸ்ஸோட பார்ட்ல இருந்து இந்த கதையை சொல்லியிருக்கோம். அரசியலா இது இது பண்ணிட வேண்டாம் ஜென்ரலா. ஏன்னா அதுல ஒரு டைலாக் கூட எங்களுக்கு மியூட் பண்ணிட்டாங்க. ஜென்ரலா பேசின அந்த டைலாக் கூட அவங்க சென்சார் வந்து எல்லாரும் பார்க்கட்டும், ஏன் நீங்க வந்து ஒன்ஸ் அதுல ஒரு டைலாக் இருந்தது, அதை அவங்க வந்து மியூட் பண்ணிட்டாங்க. அதனால இதான் மெசேஜ் தான்.
ஹீரோக்கு அம்மாவுக்குலாம்
அதான் நான் சொல்றது குரூயல் குரூயல்ட்டியா இருக்கு.
ஹீரோட அம்மாவுக்குலாம் ஃபைட் கொடுத்துருக்கீங்க, எதனால?
அந்த கேரக்டர் தாங்க வலுவான கேரக்டர். அவங்க தான் அவங்க சிங்கிள் மதரா இருந்து கிராமத்துல நிறைய பெண்கள் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த அந்த கேரக்டரோட ஒரு போர்ட்ரேலா அது இருந்தால் நல்லா இருக்கும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். கதையோட ஆணி வேற அந்த கேரக்டர். அந்த கேரக்டர் சுற்றி தான் மிச்ச எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ஒரு பிளே நடந்துகிட்டே இருக்கும். அவங்க ஸ்டபனா இருப்பாங்க. மலையிலேருந்து ஒரு மாமா இறங்கி வந்துட்டார், அந்த அவரோட தம்பி இறங்கி வந்துட்டார். ஆனால் அவங்க அங்கதான் இருக்காங்கன்றப்போ அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் ஏற்று நிற்கிறாங்க. நான் அவ்வளோ வருஷமா போராடுறாங்கல்ல, அப்போ ஆல்மோஸ்ட் அவங்க அவங்க அந்த கேரக்டருக்கு ஒரு பெரிய வெயிட் இருக்கு படத்துல. ஸோ அதை அப்படியே பொறுமையா கொண்டு வந்து ஒரு இடத்துல பிளாஸ்ட் பண்ணிருப்போம்.
சார்
ரெண்டு சூப்பர் ஸ்டார் படம் பார்த்தாங்க சார், இது ட்ரெய்லர் பார்த்தாங்க, எப்போ படம் பார்க்க போறாங்க?
தெரியல, படம் பாக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் அது நடந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சார் அதே மாதிரி ஹீரோவோட அம்மா யானையை கொல்லணும்னு அலையிறாங்க, ஹீரோ நாயை நாயை காப்பாற்றணும்னு அலையிறாரு. இது எப்படி?
சார், யானையை கொல்லல, யானையை பயமுறுத்துறது தான். இப்ப நான் கோயம்புத்தூர் தான், அங்க நிறைய இந்த இஷ்யூஸ் நடக்கிறப்ப என்னன்னா பட்டாசு கொளுத்தி போடுவாங்க. அது யானை மேல போய் படாது, ஆக்சுவலி தள்ளி படும். அதான் சண்முகம் அண்ணன் சொல்லியிருப்பாரு, யானை மேலேயே அது பட்டிருந்தா அப்படின்றதான். அதனாலதான் இந்த வைல்ட் லைஃப்லயே ஒரு பாதுகாப்பு சட்டம் ஒண்ணு இருக்கும். நீங்க அந்த ஒரு டெசிபல் மேல வெயிட்டேஜ் இருக்கிற எதையும் போடக்கூடாது. ஆனா யானை போகாது பட்டாசு, அதான் பிரச்சனை. அது அதை விட சவுண்டா ஏதோ ஒன்று வைக்கணும். அதனாலதான் இந்த வேலிகள்லாம் வர ஆரம்பிச்சது. பட்டாசை ரொம்ப ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணி வேலி கொண்டு வந்தாங்க. வேலியில் அடிபட்டு தான் நிறைய யானை சாகுது.
சார், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பிஜேபி தலைவர் ராஜா இருக்கார் பார்த்தீங்களா, எச் ராஜா, அவர் இந்த நாய் மேட்டர்ல வைரல் ஆச்சு.
ஆமா ஆமா,
ஒருவேளை அவரை வச்சுதான் இதை எடுத்தீங்களா? அவர் நாய் அடிச்சு பயங்கர வைரல் ஆச்சு.
தெரியலீங்களா, அது எனக்கு தெரியலையே, எனக்கு தகவல் தெரியல, நான் பார்க்கல அந்த தகவல்.
ஒருவேளை அவருக்கு இது உணர்த்துற மாதிரி இருக்குமோ படம்?
இல்ல இல்ல, இது வந்து கேரளால ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அந்த அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு ஒரு சின்ன சம்பவம்.
அந்த சம்பவம் இன்னும் கோர்ட்ல இருக்கிறதுனால அந்த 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 கதையை எண்டில் டெய்லில் போட முடியல. அதனால இன்ஸ்பயர்ட் பை ட்ரூ இன்சிடென்ட்ஸ் போட்டோம். நீங்க ஜென்ரலாக போய் செக் பண்ணீங்கன்னா தெரியும், ஸ்டேட் ஆஃப் கில்லிங் வந்து கொஞ்சம் ஹையா இருந்த டைம்ல நடந்த ஒரு நாட்டு, அதை நம்ம எடுத்து இப்போ இருக்கிற கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல ஒரு hero dog love emotion fix பண்ணி வச்சு அதை அப்படி கொண்டு வந்ததா. நிறைய சம்பவங்கள் வந்து உண்மையா இருக்கிற சம்பவங்களோட தொகுப்பு தான் இந்த கதை, கம்ப்ளீட் ஸ்கிரீன் பிளே.
நீங்க ஆடியோ லான்ச்ல கூட ஒண்ணு பேசியிருந்தீங்க, போர்ல கூட இதை பயன்படுத்திருப்பாங்க.
ஆமா, இது இல்ல போருன்னு இல்ல, இது ராஜராஜ சோழன் காலத்துல ஆஹ்
எந்த போர்ல நீங்க சொல்ல முடியுமா? ஏன்னா இது ஓநாய் இது சம்மந்தப்பட்டது. ஓநாய்க்கு நம்ம போர்ல நம்ம யூஸ் பண்ணலாம்.
இல்ல இல்ல போர் நாய், போர் நாய் நாயை வந்து போர் படையாவே வச்சிருந்தாங்க. அப்ப இந்த பிரீட் அதுல இருந்தது, ஒரு நாட்டு நாய்க்கான பிரீடா இருந்தது. இப்ப நீங்க ஜென்ரலா கோண அரசுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அலங்குனா நாய், அதுதான் ஃபிக்சேஷன்.
நாட்டு வெடிகுண்டு வச்சிருக்கீங்க, சென்சார் என்ன சொன்னாங்க? ஏன்னா நாட்டு வெடி இப்போ வந்து மேக்ஸிமம் எல்லாமே பேன் பண்ணிட்டாங்க, அது ஆக்சுவலி யூஸ் பண்ணக்கூடாது.
இல்ல அது அவங்க இல்லீகலா தான் யூஸ் பண்றாங்க கதையில. அதான் அரெஸ்டே பண்றாரு, போலீஸ்காரர் அரெஸ்ட் பண்ணிடுறாரு, வார்ன் பண்றாரு.
அரெஸ்டே பண்றாங்க.
தெரியாம தான் அவங்களோட பாதுகாப்பு தான் அவங்க வச்சிருக்காங்க. அவங்க அவங்க போய் வாங்க முடியாதுல்ல, மார்க்கெட்ல இருந்து ப்ராப்பரான இதெல்லாம் வாங்க முடியாது. அவங்கள தயார் பண்ணி வச்சுக்கிற ஒரு விஷயம் தான். போலீஸும் அதுக்கு வார்ன் கொடுப்பாங்க, ஃபாரஸ்ட்டும் அதுக்கு எகெயின்ஸ்டா தான் இருப்பாங்க அந்த கதையில. இன்னொரு விட மாட்டேன் சார் ஃபாரஸ்ட்காரர் சொல்லுவாரு. அப்புறம் அந்த சீன் மாறணும், கதையோட மூட் மாறுறப்ப அந்த கேரக்டர் கெஞ்சி கேட்டதுக்கு அப்புறம் சரி ஓகேன்னு விடுவாங்க, வார்ன் பண்ணி தான் விடுவாங்க. இப்போ இவங்க உயிரை காப்பாத்திக்கிறப்ப அது பேன் பண்ணிருக்கலாம். அப்படி பாத்தீங்கன்னா எல்லா படங்களையும் எல்லாமே பேன் தான் வச்சுக்கிறாங்க.
ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் ரெண்டு பேருக்கும், சங்கமித்ரா மேடமுக்கும் அவருக்கும் இப்ப இருக்கிற சினிமால பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா பிரிச்சுட்டாங்க. ஒரு கேட்டகரி இந்த ஜாதி, இன்னொரு கேட்டகரி அந்த ஜாதின்னு. பட் வன்னியரும் உள்ள இறங்கிட்டீங்க நீங்க. சினிமாவா சினிமா எடுப்பீங்களா இல்ல நீங்களும் கேஸ்ட் வைஸ் கிளம்பிட்டீங்களா?
நான் சினிமாவா நாம எல்லாருக்கும் எல்லா மக்களுக்காகவும் தானே எடுக்கிறோம்.
கேமரா பாருங்க.
இந்த படம் எப்படி எல்லாருக்குமே பிடிக்கும் அந்த மாதிரி தான் நான் படம் எடுக்கிறோம். ஸோ இது ஒரு தரப்பு ரெப்ரசன்ட் பண்ணி, பட் எல்லா சைடோட கதையும் கண்டிப்பா நான் சொல்லுவேன். அது வந்து ஒரு நல்ல படமா மக்கள் எல்லாருமே வந்து அது தவறா யாரோ தவறா யாரையோ குறிப்பிட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. எல்லாருமே எல்லாருமே என்டர்டெயின் ஆகுற மாதிரி எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி கண்டிப்பா நான்
அடுத்த படத்துல எல்லாரும் பண்ணிருக்கலாம்.
ராம்தாஸ் ராம்தாஸ் சார் எப்போ பார்க்க போறாரு படம்?
அவர் கேட்டிருக்காங்க.
ஏன்னா ஆக்சுவலி என்னன்னா அவருக்கு வந்து
இல்ல யாராவது ஒருத்தவங்க என்ன நீங்க சொல்லுங்க.
அரசியலை பத்தி அவருக்கு எல்லா புரிதலும் இருக்கு. ஆனா சினிமா பத்தி கேட்டா போயான்னு சொல்லுவாரு. உங்க படம் இல்ல இல்ல அவர் என்னன்னா நிறைய கேட்டே இருக்கும்.
இல்ல அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
அவர் எப்ப படம் பார்க்க போறாரு, என்ன அவர்கிட்ட ஃபீட்பேக் வரணும்னு நினைக்கிறீங்க நீங்க படம்?
இல்ல, நாங்க வந்து அவர்கிட்ட நாங்க ட்ரெய்லர் எல்லாம் காமிச்சோம், அவருக்கு பிடிச்சிருந்தது ட்ரெய்லர். நாங்க அப்போ சொல்றப்பே வந்து நீங்க பெருமைப்படுற மாதிரி இருக்கும் படம் அப்படின்னு சொல்லி தான் காமிச்சோம். கண்டிப்பா அவரோட டைம் கிடைச்சு அவருக்கு எப்போ ஃப்ரீயா இருக்காரோ நாங்க அவருக்கு அவரோட டைம்க்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பா போட்டு காட்டுறோம்.
சார், டிரெக்டருக்கு ஒரு கேள்வி. அந்த கோஆபரேட்டிவ் மீ மீட் எக்ஸ்போர்ட் சென்டர் வச்சிருக்கீங்களே, அதுக்கான நெசசிட்டி ஏன் சார் அதை காட்டுறீங்க? அந்த இடத்துல தான் வந்து இந்த நாயை வந்து கொல்ற மாதிரி காட்டுறீங்க, அதுக்கான காரணம்
இல்ல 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 ஆக்சுவலி அதான் அது வந்து என்னன்னா அது ஒரு புனைவா தான் வச்சிருக்கிறோம். அப்படி ஒன்றும் எல்லாம் ஊர்ல இல்ல, புனைவா வச்சிருக்கிறோம். வேற ஒரு நேம்ல எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அந்த குவாலிட்டி ஆஃப் மீட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு நிறைய யூனிட்ஸ் இருக்கு கேரளா. அவங்களோட பேர் வச்சா மாட்டிப்போம் பிரைவேட்டா. ஸோ அதனால ஜென்ரலிக்கு ஒரு நேம் வச்சிருக்கிறோம். குரூயல்டி ஆஃப் டாக்ஸ் கதை கிரியேட் ஆகிறப்ப அவன் அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிறான். இல்ல அவள் தான் அந்த சவுண்ட்ல, அது சவுண்ட்ல தான் காட்டியிருக்கோம், விஷுவலாக காட்டல.
பெரும்பகுதியை காட்டுக்குள்ளேயே படம் எடுத்துருக்கீங்க. உங்களுடைய அந்த கஷ்டம் உழைப்பை பற்றி சொல்லுங்க.
இல்லை, இது க- கதையை எழுதுறப்ப அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது சார். கதை தான் எயிட்டி பர்சன்ட் காட்டுக்குள்ளே தான் இருக்கும். காடுகளை தேடி அலைஞ்சு லிங்க் அவுட் பண்ணி அதை பிடிச்சி பண்ணோம். ரொம்ப டஃப் தான். ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு ட்ராவல் ஆகணும். மெயினாக ஜீப் தான் மெயின் போர்ட்டல். இது ஜீப்பில் தான் போக முடியும். அப்புறம் ஒரு இடத்துல நடந்து போகணும். ஹில் ஹில் ஸ்டாப்ஸ் எதுவுமே வந்து ரோட்ஸ் கிடையாது. ஸோ அது எல்லாத்துக்குமே நடந்து போகணும். டைம் ரொம்ப நிறைவாக இருந்தது. ரொம்ப கம்மி டைமில் அவுட்புட் அச்சீவ் பண்ணுற வேண்டிய சூழலும் இருந்தது. சில சில குட்டி குட்டியான விஷயங்கள் எல்லாம் த- தவிர்த்து அதை ஒர்க் பண்ணி தான் இது கொண்டு வந்திருக்கோம் இந்த அவுட்புட்.
டைரக்டர் சார், இப்ப இருக்கிற ஹீரோலாம் பாத்தீங்கன்னா அவங்க சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி நடிப்பாங்க, கதையை மாத்திப்பாங்க. இப்ப இவரும் பெரிய இடத்துல இருந்து வராரு. இவரு உங்க ஸ்டோரிக்கு எப்படி ஒர்க் பண்ணாரா, இல்ல அவருக்கு ஏத்த மாதிரி வசதியா இந்த சீன் எப்படி மாத்துங்கன்னு சொன்னாரா, இல்ல சினிமால ஜெயிக்கணும்னு நடிச்சு காமிச்சாரா?
இல்ல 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 சார், அப்படி சொல்ல. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னா, இந்த கதையை நான் பிக்ஸ் பண்றப்ப படத்துல முதல்ல ஹீரோயினே கிடையாது. ஹீரோயினே கிடையாதுங்க. இதை ஒத்துக்கிறதா இருந்தா கதை சொல்ல ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சேன். எனக்கு அது அந்த மாதிரி ப- படம் பண்ணணும்னு ஐடியாவும் இல்லை. அது இல்லை சார், நீங்க கதை சொல்லுங்க நான் கேட்கறேன்னு ஃபுல் கதை கேட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அதை பத்தி டிஸ்கஷன் வரப்ப கூட அவங்க ரொம்ப இதா இருந்தாரு. ஹீரோயின்லாம் வேணாம் சார், அதான் இது கரெக்டா இருக்கு, இதை அப்படியே ஷூட் பண்ணலாம் சார்னு சொல்லி தான் இறங்கினாரு. கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லல, சஜஷன்ஸ் இருக்கும். அது வந்து எல்லாருமே சொல்லுவாங்க சஜஷன்ஸ். அதுல எது சரியா இருக்கோ எடுத்துப்பேன். சரியா இல்லை அது யார் சொன்னாலும், டீம்ல யார் சொன்னாலுமே எடுத்துக்கிறது தான். சரியா இல்லைன்னா ஓகே, அதை வந்து நான் இல்லைன்னு சொல்லுவேன் அந்த பேஸ்.
சங்கமித்ரா மேடம், ஃபர்ஸ்ட் படமே வந்து நல்ல டைட்டில் அலங்கு. தாத்தா என்ன சொன்னாரு கேட்ட உடனே?
அவர் வந்து தமிழ் பேரான்னு கேட்டாரு. தமிழ் பேருன்னு சொன்னோடனே ஒரு ஓகே அப்படின்ட்டாரு.
ஓ, அவரே சந்தேகமா கேட்டார் உங்கள்கிட்ட தமிழ் பேரான்னு.
தமிழ் பேர் தான் வச்சிருக்கீங்களான்ற மாதிரி கேட்டாரு.
புழக்கத்தில் இல்லாத வார்த்தை தானே, அதனால
அவருக்கே தெரியாத அளவுக்கு எடுத்திருக்கீங்க. வெரி
ஆமா ஆமா, அவருக்கு தெரியும்ல அலங்குன்னா என்னன்னு அவருக்கு தெரியும்.
சார் டைரக்டர் சார், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு நாயெல்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டு வருது, அழிச்சிட்டு வராங்க. இப்போ இடையில கூட நீதிமன்றத்தில் ஒரு பதிவு சொல்லியிருந்தாங்க, அதாவது நாய் இந்த குழந்தைங்களை கடிக்கிறதுனால இனிமேல் எந்த குழந்தைங்களும் யாரையும் கடிச்சா அதுக்கு யார் சோறு போடுறாங்களோ வளர்க்குறாங்களோ அவங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படியே போற போக்க தான் இன்னொரு அஞ்சாறு வருஷத்துல நாட்டு நாய் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்க நாட்டு நாயை வச்சு தான் படம் எடுத்தீங்க, இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், இதுல என்னன்னா நம்ம ரொம்ப அரசியல சில விஷயங்கள் பேச முடியாது, கதைக்கு அது வெளியில இருந்தது. ஜென்ரலா என்னன்னா நம்ம பா- விலங்குகள் பாதுகாப்பு சட்டத்துல வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் ஒன்று இருக்கணும். என்னன்னா இந்த அனிமலுக்கான பாதுகாப்பும் அதுல இல்லை. அது அது ஒரு ஆட் ஆன் பண்ணணும். ஆஹ் ஒரு நாய்க்கு ஒரு ஏழு ரூபாய்க்கு ஒரு ஊசி போட்டால் அந்த நாய் வந்து இந்த ரேபிஸ் இந்த இஷ்யூஸ் எல்லாம் வராது. பேசிக்கா ஆரம்பிக்கிறப்பவே நமக்கெல்லாம் எப்படி ஒரு ப்ரீட் கார்டு இருக்கோ, நமக்கு ஆதார் மாதிரி ஒரு கார்டு இருக்கோ, அந்த மாதிரி கவுண்ட் டவுன் பண்ணி அதை கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ண பண்ணலாம். ஏன்னா நிறைய அமைப்புகள் இங்க இருக்கு. கவர்மெண்ட்டும் இவங்களும் கரெக்டாக கை கோத்துட்டாங்கன்னா இது ஈஸியாக கம்மியாயிடும். ஏன்னா அதுக்கான முயற்சிகள் போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பா சீக்கிரமா நடந்துடும். ஏன்னா இப்போ ஆல்மோஸ்ட் அதை கொண்டு வந்துட்டாங்க. இந்த வாய் கப் போட்டு தான் கூட்டு வரணும், அதான் நிறைய விஷயங்கள் கொண்டு வராங்க. ஏன்னா அனிமல் வந்து இருக்கிற அனிமல்ஸ்லயே மெயினா நாய் தான் நம்மளோட ரொம்ப அசோசியேட்டா இருக்கும் சமூகத்துல. நம்ம அதை அவாய்ட் பண்ண முடியாது. அது சங்கிலியோட முக்கியமான பங்குல இருக்கு. நீங்க அதை அதை கொண்டுட்டே வந்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை ஒன்று உருவாகும். அது என்ன நமக்கு தெரியாது. அதனால ரெண்டு எல்லாமே சேர்ந்து தான் இது வாழ்ந்தோம், வழியே கிடையாது.
இல்ல இப்ப பாத்தீங்கன்னா விலங்குகள் நாய்கள் வளர்க்கறது பறவைகள் வளர்க்கறதுலாம் நம்ம வீடுகளை குறைஞ்சிருச்சு, ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்ப நாய் வளர்த்தா கூட நீங்க ஸ்டேஷன்ல பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு.
ஆமா ஆமா
இன்னும் பல ஊடகங்களை கேட்டா வீட்டுல தாயை வச்சுக்க இடம் இல்லை, எங்கடா நாய் வச்சுக்கன்னு கேக்குறாங்க. அந்த அளவுக்கு ஆகி போச்சு. என்ன இன்னும் இந்த விலங்குகள்லாம் முக்கியத்துவம் கொடுத்து வளர்ப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பா இது அதுதான் அதை தான் இதை சொல்ல வரோம். ஒரு ஃபாரின் பிரீட்ஸ்லாம் வாங்கி வளர்க்குறாங்க நிறைய பேர். கண்ட்ரி பிரீட்ஸ் நிறைய நல்ல நல்ல பிரீட்ஸ் இருக்கு. அதில் அதில் நம்ம போர்ட்ரேல் பண்ணலாம், ஸ்பேஸ் எடுத்து வளர்க்கலாம். ஸோ அதெல்லாம் இதில் முக்கியத்துவம் பண்ணி தான் சொல்லியிருக்கோம். அந்த கேரக்டர் அதெல்லாம் கடைசி வரைக்கும் கொண்டு போயிருப்பாரு. ஒரு அந்த நாய்க்காக தான் அவ்வளோ பிரச்சனையை சந்தி ஃபேஸ் பண்ணி கடைசி வரைக்கும் போராடிப்பார். பிரச்சனை ஆரம்பிச்ச கான்ஃப்ளிக்ட் பாயிண்ட் வந்து அந்த டாக் தான். அது கடைசி வரைக்கும் விடாம போயிருப்பார். நம்ம காலிடான்னு சொல்றது வந்து எமோஷன் ஒரு ஒரு மனுஷனுக்கு வரணும். அது எல்லாருக்கும் வந்தால் நல்லா இருக்கும். படம் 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 சொன்ன மெசேஜ் கன்வே ஆயிடுச்சு.
சார், சில நாய்கள் பாத்தீங்கன்னா தெரு தெருவுல வந்து சுத்துது. சமீப வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, குழந்தைய கடத்திட்டு போயிட்டு அந்த மாதிரி எல்லாம். அந்த மாதிரி விடப்பட்ட நாய்களை என்னதான் பண்றது? ஏன்னா நிறைய நோய்கள் பிடிச்ச நாய்கள் கூட சுத்துது.
அதான் சார், அந்த இல்லை அதான் சார், அந்த ஊசி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அதுக்கான ஒரு இதை கண்டுபிடிச்சிட்டாங்க ஆல்மோஸ்ட். அதை கொண்டு வந்துட்டாங்கன்னா சரியாயிடும். அதுக்கான முயற்சிகள் தான் எல்லாம்.
அவ்வளவுதானா? இல்ல
இதுக்கு அடுத்து கதை கேட்டுட்டு இருக்கிறோம். கதை தான் நம்மளுக்கு முடிவு பண்ணணும்.
இல்ல நீங்களும் இன்னொரு ஹீரோவா இறங்குற பிளான் இருக்கா?
மேடம் மேடம்,
தெரியல,
இல்லை இல்லை, இருக்கு இருக்கு.
மேடத்துக்கு ஒரு கேள்வி, மேடத்துக்கு ஒரு கேள்வி. மேடம் மேடம் இருங்க.
Sir போதும் sir, thank you thank you. அண்ணா சொல்லுங்க.
டாக்டர் ராமதாஸ் சினிமாவை எதிர்க்கிறவர், நீங்க எப்படி ஆதரவு கொடுக்குறீங்க?
அவர் சினிமாவை எதிர்க்கவே இல்லை. அவரு அவர் சினி
யார் சொன்னா? ரஜினி படப்பெட்டியை தூக்கிட்டு போனது யாரு?
ஏங்க, நம்ம இங்க ஒரு ஒரு படம்
அது வேற இஷ்யூ.
அலங்கு நல்ல படம் படம்
பண்றோம், நம்ம ஒரு என்கரேஜ் பண்ணுங்கண்ணா. நீங்க ஏன் வந்து நம்ம ஒரு அது ஒரு கான்ட்ரவர்சி எதுக்கு நம்ம அதை டைவர்ட் பண்ண வேணாம்.
கான்ட்ரவர்சிங்கிறது இல்ல, நடந்த உண்மை.
கான்ட்ரவர்சி நம்ம ஒரு
அப்ப முதலமைச்சர் ஜெயலலிதா இல்லைன்னா அப்ப பெரிய இஷ்யூ ஆயிருக்கும்.
அவங்க அவங்களே சரியாயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம அவங்க கல்யாணத்துக்கு போறாங்க, இவங்க நம்ம வீட்டு கல்யாணம் வராங்க, எல்லாம் சரியா போயிடுச்சு. நம்ம ஏன் அதை
ஏன்னா ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம், இப்ப அஹ், எப்பவுமே வந்து ஜாதியை பத்தி பேச வேணாம், மதத்தை பத்தி பேச வேணாம். மூக்குத்தி குத்துற விஷயம் ஏன்னா மலைவாழ் மக்கள் வந்து சில பேர் பண்ணவே மாட்டாங்க. அது வந்து மூக்குத்தி குத்து அந்த ஜாதி சம்மந்தப்பட்டவங்க தான் வருவாங்க. ஏன் அது வச்சீங்க? அது மட்டும்.
இல்லை, ஆக்சுவலி என்னன்னா நிறைய ஆட்களுக்கு அந்த பழக்க வழக்கம் இருக்கு. அது அவங்க என்னன்னா காலப்போக்கில் நகரங்களுக்குள்ள உலாவ ஆரம்பிக்கிறப்ப அது பிரச்சனையா மாறுறப்ப அவங்க அதை கழட்டி வச்சுட்டு வெளியில வந்துடுறாங்க, அடையாளத்தை விட்டுட்டு வந்துடுறாங்க. ஆக்சுவலி அவங்களுக்கு அடையாளத்தை அழிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நான் ஒரு புக்கில் படிச்சிருக்கேன், எங்களோட அடையாளத்தை ஒரு பச்சை குத்தி இருப்பாங்க எல்லாருக்கும் கையில இந்த சைடில் பச்சை குத்தி இருப்பாங்க. அது போலீஸ் வந்து பிரச்சனை பண்ணுவோம், நைட்டு ஷோ போயிட்டு வரப்பெல்லாம் பிடிச்சி உள்ள போட்டுறாங்க. அப்போ பச்சை குத்துறதை நிறுத்த ஆரம்பிச்சாங்க. பச்சை குத்துறதுங்கிறது நம்ம காலத்துல பொறுத்த வரைக்கும் அது ஒரு மெடிக்கல் முக்கியமான ஒரு மெடிசன் மாதிரி இருக்கும். அதை முதல்ல ஸ்டாப் ஆயிடுச்சு. இதுக்கும் ஒரு இது இருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் அவங்க ஒரு கணக்கு வச்சு தான் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களோட அவுட்லுக்கை கிண்டல் அடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அவங்க அதுலேருந்து வெளியே வந்துடுறாங்க. இது திருப்பி கொண்டு வரணுன்றதுனால தான் மாடர்னா இருக்க இவங்களுமே அதை பண்ணட்டும்.